ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். அன்பர்களே, இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க, இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது விருச்சிகம் ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். விருச்சகம் விஷாகம் நான்காம் பாதம், அனுஷம் கேட்டை. எதிலும் நீங்கள் முன்னணி பெற்று விளங்குவீர்கள். வார்த்தை பிரயோகங்களில் கவனமாக இருப்பது நல்லது. மற்றவர்களுக்கான பணிகளை முன்னின்று நடத்துவீர்கள். உங்கள் சொந்த பணிகளில் சற்று சுணக்கம் ஏற்படும். கவனம் தேவை. எதையும் முன்கூட்டியே அறியும் ஆற்றல் உள்ளதால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையும். தெய்வ பலம் உங்களை வழிநடத்தும். இந்த ஆண்டில் உங்களுக்கு உதவி செய்திட பலரும் முன்வருவார்கள். மனதை அரித்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். செய்தொழிலில் சிறிது தேக்க நிலை இருந்தாலும் வருமானத்திற்கு குறைவே வராது. புதிய முயற்சிகளும் ஓரளவுக்கு கை கொடுக்கும். உங்கள் செயல்களுக்கு புதிய அங்கீகாரம் கிடைக்கும். திருமண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை ஏற்பட்டாலும் முடிவு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். மற்றபடி வெளியூரில் இருந்து மனதிற்கு நம்பிக்கை ஊட்டும் செய்திகள் வந்து சேரும். மேலும் பழைய கடன் பாக்கிகளும் இப்பொழுது வசூலாகும். புது புது பிரச்சனைகளுக்கு நூதனமாக சிந்தித்து முடிவு எடுப்பீர்கள். அதே நேரம் குடும்ப பிரச்சனைகளில் மூன்றாம் மனிதர்களின் தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்ளவும். ஏனென்றால் நீங்கள் நம்பியவர்களாலேயே நீங்கள் ஏமாற்றப்படலாம். அதனால் உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். மேலும் தீயோரின் சகவாசத்தை அடியோடு நிறுத்திக் கொள்வது உங்களுக்கு நன்மை தரும். அதோடு பாகப் பிரிவினை துரிதப்படுத்தாமல் தாமதப்படுத்துங்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு இப்பொழுது கிடைக்கப் பெறுவீர்கள். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்த சிலர் இப்போது குடும்பத்துடன் சேரும் வாய்ப்பு உண்டாகும். சக பணியாளர்களின் நட்புறவு உங்கள் பணிகளை குறைக்கும். பொருளாதார உயர்வு இப்பொழுது இருக்கும். எனினும் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். சக ஊழியர்களிடம் ஒற்றுமையாக பழகுவது நல்லது. மேலதிகாரிகளால் சிறு உபத்திரவாதங்களை நீங்கள் சந்திக்கலாம். பெரிய பாதிப்பு ஏதும் ஏற்படாது. வேலைப்பளு கூடினாலும் தேவைக்கேற்ப சக ஊழியர்கள் உதவுவார்கள். அலுவலக வேலைகளில் வெற்றி காண்பீர்கள். கடமைகளில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். பயணங்களால் எதிர்பார்த்த லாபங்களை பெறுவீர்கள். ஊதிய உயர்வும் இந்த வருடம் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு உங்கள் கடின முயற்சியால் வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள்.
புதிய கிளைகள் திறப்பதற்கான வாய்ப்பு இப்பொழுது உண்டாகும். ஜவுளி வியாபாரிகள் கூடுதல் லாபத்தை பெறுவீர்கள். வசூல் செய்வதில் சிறிது கவனத்துடன் இருப்பது நல்லது. ந படிப்படியான வளர்ச்சி நிலை உங்கள் தொழிலில் உண்டாகும். வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். தேவையான பணம் இப்பொழுது வந்து சேரும். எனவே கடன் பெறுவதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்து நல்ல திருப்தி காண்பீர்கள். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் இந்த வருடம் கிடைக்கப் பெறுவீர்கள். பொருளாதார நிலை உயர்வதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் கிடைக்கும். சக கலைஞர்களிடம் பகைமையின்றி சமூகமாக பழகி வருவது அவசியம். சிலருக்கு விருதுகள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டாகும். சேமிப்புகளில் கவனம் செலுத்துவீர்கள். மாணவர்களுக்கு உங்கள் படிப்பு ஆர்வம் நாளுக்கு நாள் முன்னேற்றமடையும். கல்வி நிலையங்களில் சக மாணவர்கள் சண்டையிடுவதை தவிர்ப்பது நல்லது. விளையாட்டு மற்றும் பிற விஷயங்களில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு உங்கள் பொறுப்பான பணிகளில் தலைமையின் பாராட்டுகளை பெறுவீர்கள். மேலும் அவர்களின் தனிப்பட்ட அபிமானத்தையும் பெற்று மகிழ்வீர்கள். உங்கள் வளர்ச்சியைக் கண்டு உங்களுடன் உள்ள சிலரே பொறாமைப்படுவார்கள். கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் திட்டமிட்டு செய்தால் வெற்றி உங்களுக்கு உண்டாகும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றத்தில் உள்ள சாமர்த்தியமான போக்கு பெரிதும் பயன்படும். தாமதமாகி வந்த சிலரின் திருமணம் இப்போது முடிவடையும். மனம் போல் மாங்கல்யம் கிடைக்க பெறுவீர்கள். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. உங்களுடைய நட்சத்திர பலன்கள் விசாகம் நாலாம் பாதம். இந்த ஆண்டு தொழில் வியாபாரம் போன்றவற்றில் பெரும் ஆதாயங்களை பெரு வழியுண்டு. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சிலருக்கு ஆண் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பணப்புழக்கம் திருப்திகரமாகவே இருக்கும். அனுசம் நட்சத்திரம். இந்த ஆண்டு உத்தியோகத்தில் மேன்மையான நிலை அடையும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்ப நிலையில் குதூகலம் நிரங்கி காணப்படும். புத்திர வழியில் சிறு சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். சிலருக்கு கை கால்களில் வலி போன்று சிறு தொல்லைகள் ஏற்பட்டு பின்பு குணமாகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு குடும்பத்தில் பெரிதும் அக்கறை செலுத்த வேண்டிய காலம் இது. யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்கவோ ஜாமீன் கையெழுத்து போடவோ முயற்சி செய்யாதீர்கள். குடும்பத்தில் நிம்மதியான போக்கு காணப்படும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். உங்களுக்குண்டான பரிகாரம் துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமைகளில் பூஜை செய்து வழிபட எதிர்ப்புகள் நீங்கும். தைரியம் கூடும். பண வரத்து உங்களுக்கு திருப்தி தரும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும் என்று நாம் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துவிட்டு, இந்த வருடம் உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியமும் நல்ல வருமானமும் நல்ல பணப்புழக்கமும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்திவிட்டு இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.